கூரை குடிசை நடுவுல ஒரு படுக்கைய போட்டு ஒரு குத்து விளக்க ஏத்தி வச்சு கோலத்தை போட்டு ஆற அமர மச்சானோட படிக்கணும் பாட்டு, ஆனானப்பட்ட ராஜா கூட மயங்கணும் கேட்டு, ஆனானப்பட்ட ராஜா கூட மயங்கணும் கேட்டு. ஐயா, இந்த பாட்டுல இருக்கிற சந்தோஷம் கூட்டு குடும்பத்துல இருக்குமா? இது தனி குடும்பத்துக்கே சொந்தம். கூரை குடிசை நடுவுல ஒரு படுக்கையை போட்டு ஒரு குத்து விளக்க வச்சு ஆற அமர மச்சானோட படிக்கணும் பாட்டு, ஆனானப்பட்ட ராஜாவே மயங்கணும் கேட்டு. இந்த உலகத்தையே ஆள்ற ராஜாக்கு கிடைக்காத சந்தோஷம் கூட்டு குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்றாங்கய்யா. சாரி, தனி குடும்பம்.
ஆக்சுவலா அம்பிகா ஃபர்ஸ்டே கை தட்டிட்டாங்க.
உண்மையை மறைக்க கூடாதுங்கிறது இங்க தெரியுது.
She used the wrong word. I guess.
ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் வள்ளியம்மா பேசும்போது அம்பிகா ஃபர்ஸ்டே கை தட்டிட்டாங்க இந்த பக்கத்துலேருந்து. அவங்க அந்த பக்கம் இருக்க வேண்டிய ஆளு.
மகன் மருமகனுக்கு ஒரு முழம் மல்லிப்பூ வாங்கி கொடுத்தாலே மனசு சுருங்கி போற மாமியார், அண்ணி நல்ல புடவை கட்டினாலே முகம் வாடி போற நாத்தனார், அண்ணனும் அண்ணியும் பைக்ல போனாலே வயிற்றெரிச்சல் படுற கொழுந்தனார். இது எல்லாத்தையும் கண்டிக்கிற பொறுப்பு இருந்தும் ஒரு ஓரமா உட்காந்து மிச்சர் சாப்பிடுற மாமனார். இந்த நாலு பேரால தாங்க குடும்பத்துல பிரச்சனை வருது. அதுவும் இந்த நாத்தனார்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு பாருங்க, அது எப்போ எங்க எப்படி பிரச்சனையை கொண்டு வரும்னு தெரியாதுங்க. திடீர்னு வரும், கிளப்பி விட்டு போயிட்டே இருக்கும்.
கிரியேட் பண்ற மாதிரியா? நீங்க கிரியேட் பண்ற மாதிரியா?
கா- காலையில இட்லிக்கு சட்னி வைக்கிறதுக்குள்ள படாத பாடாயிடுறோங்க. மாமனாருக்கு மல்லி சட்னி, மாமியாருக்கு பாவக்காய் சட்னி, நாத்தனாருக்கு தேங்காய் சட்னி, கொழுந்தனாருக்கு தக்காளி சட்னி, இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்பாடான்னு வந்து உக்காருவோம்.
ஆமா ஆமா.
அப்போ ஒரு
வில்லு பாட்டில் தோசையெல்லாம் சொல்லிட்டீங்க, இப்ப சட்னி எல்லாம் வருதா?
இதெல்லாம் முடிச்சுட்டு அப்பாடான்னு வந்து உக்காருவோம். ஒரு டிக்கெட் வந்து கேட்கும், புதினா சட்னி அரைக்கலையான்னு. அது யாருன்னா என் புருஷன். இவ்வளோ சட்னி அரைச்சோம், பிரயோஜனம் இல்லை. ஒரு சட்னிக்கே கூட்டு குடும்பத்துல இவ்வளோ படாத பாட வேண்டியிருக்கே.
ஆமா. இல்ல இல்ல அம்பிகா, ஒரே ஒரு சந்தேகம் மட்டும் கேட்டுட்டுமா? இந்த சட்னியெல்லாம் அரைக்க போறது உன் புருஷன் தானே?
ஒரு சட்னிக்கே கூட்டு குடும்பத்துல படாத பாட வேண்டியிருக்கே. மற்ற விஷயத்துக்கெல்லாம் யோசிச்சு பாருங்க. இதுவே தனி குடித்தனமா இருந்தா ஒரு பிரெட்டுங்க, நடுவுல ஒரு சீஸுங்க, அதுக்கு மேல ஒரு பிரெட்டுங்க, இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு, நீ ஒரு கடி நான் ஒரு கடி, வேலையும் முடிஞ்சதுங்க.
ஆமா ஆமா.
Lol.
ஸ்விக்கியில் தான் வரும்னு கேள்விப்பட்டேன் சட்னி கூட.
நம்ம திருவள்ளுவர் திருக்குறள்ல தனி குடும்பத்தை பத்தி என்னமா ஒரு திருக்குறள் எழுதியிருக்காரு பாருங்க. யான் நோக்கும் காலை நிலம் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். நான் பார்க்கும்போது என்னை பார்க்காது நிலத்தை பார்ப்பதும், நான் பார்க்காத போது என்னை பார்த்து சிரிப்பதும் அவள் என் மீது வைத்துள்ள காதலின் வெளிப்பாடல்லவா. என்ன அழகா பதிவு செஞ்சிருக்காரு தனி குடித்தனத்தை பத்தி. இனித்திட இனித்திட எழில்நகை முத்திடம் தனித்தரம் நடத்தற்கு தனி இல்லம் கொண்டான் பாரதிதாசன் குடும்ப விளக்கு பாடல்ல பதிவு செய்கிறார். தன்னோட மனைவியோட அழகையும் சிரிப்பையும் பார்த்து ரசிக்கிறதுக்கு தான் தனி குடித்தனம் நடத்தினான் அப்படின்னு பாரதிதாசன் குடும்ப விளக்கு பாடல்ல பதிவு செஞ்சிருக்காரு. இங்க ஒருத்தர் பாடுறாரு, இப்படியெல்லாம் பாடினா குடும்பத்துல பிரச்சனை வராம என்னங்க வரும்? பொதியை ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு, சேர்த்து வச்ச ப சேர்த்து பத்த ச பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவங்க ஆற நூறு ஆக்குவாங்க சின்ன கண்ணு. புருஷனும் பொண்டாட்டியும் கஷ்டப்பட்டு வயக்காட்டுல வேலை செய்வாங்களாம். அதை எடுத்து போய் விருதுநகர் வியாபாரியில வித்துட்டு அம்மா கையில கொடுக்கணுமா. அம்மா கையில கொடுத்தா அதை ஆற நூறு ஆக்குவாங்களாம். ஏங்க பொண்டாட்டி கையில கொடுத்தா ஆக்க மாட்டாங்களா? என்னங்க இது அநியாயமா இருக்கு? இதையே பொண்டாட்டி கையில கொடுங்க, ஷேர் மார்க்கெட்ல போட்டு ஆறு அறுபது லட்சமா வாங்குவாங்க. கூடுவாஞ்சேரியில ஒரு ரெண்டு அப்பார்ட்மெண்ட் வாங்கி போட்டா ரெண்டு வருஷத்துல டபுள் ஆயிடும்.
சம்பத் இருக்காரா? கேட்குறேன். சம்பத் உங்ககிட்ட தான் கொடுக்குறாரு போல.
அடுத்தது பெரியார் வாழ் திருமொழியில அனுமன் சீதைக்கு கூறிய அடையாளம். சித்திர கூடத்தில் இருப்ப சிறுகாக்கை முளை தீண்ட அத்திரமே கொண்டு எரிய அனைத்துலகும் திரிந்து ஓடி வித்தகனை ராமாவே நின் அபயம் என்று அழைப்ப அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததும் ஓர் அடையாளம். ஒரு கதை சொல்றேன் கேளுங்க, ராமாயண கதை. சீதையும் ராமனும் தனி குடித்தனம் நடத்தும் போது இந்த நடந்தது இந்த கதை. அதாவது வனவாசத்துல இருக்கும்போது சீதை சீதையோட மடியில ராமன் படுத்து தூங்குறாரு. சீதையோட அழகுல மயங்குற இந்திரன் காகம் உருவம் எடுத்து சீதையோட மார்பை வந்து கொத்துறாரு. சீதையோட மார்புல இருந்து ரத்தமா ஊத்துது. ஆனா அதை கட்டுப்படுத்திட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ரா ராமரோட தூக்கம் கலையக்கூடாது. ஆனா சீதையோட மார்புல இருந்து அந்த வழியிற ரத்தம் ராமனோட நெத்தியில பட்டு எழுந்து கண் விழிச்சு பாக்குறாரு. என்ன என்ன நடந்தது, யாரால இந்த அவலம்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாரு, அந்த காகத்தை பழி இந்திரன் வந்து காக உருவம் எடுத்து சீதையை வந்து கொ- கொத்திடுறாரு மார்புல. மார்புல இருந்து ரத்தமா வழியுது. அந்த ரத்தம் நெத்தியில பட்டு ராமன் எழுந்து கண் விழிச்சு பாக்குறாரு. அப்போ ராமன் வந்து தன்னோட வில்லை எடுத்து அந்த காகத்தை பழி வாங்குறதுக்கு அம்பு எய்துறாரு. அந்த காகம் உலகம் ஃபுல்லா சுத்தி வருது, யாராச்சும் அபயம் கொடுப்பாங்கன்னு. யாருமே அபயம் கொடுக்கல. கடைசியா ராமனோட காலிலே போய் விழுது. அப்போ சீதையும் சொல்றாங்க, பாவம் மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு. ஆனா ராமனோட வில்லுல இருந்து எழுந்த அம்பானது தன்னோட வேலையை முடிக்காம திரும்பாது, அந்த காகத்தோட கண்ணை எரிச்சிடுது. நான் ஏன் இப்ப இந்த கதையை இங்க சொல்ல வரேன்? சீதையும் ராமனும் தனி கூடத்துல நடக்கும்போது நடந்த இந்த சம்பவம் பிற்காலத்துல சீதை வனவாசத்துல இருக்கும்போது, அசோக சாரி அசோக வனத்துல இருக்கும்போது ராமன் வந்து இந்த கதையை வந்து அனுமன் கிட்ட சொல்லி அனுப்புறாரு. ஏன்னா இது சீதைக்கும் ராமனுக்கும் மட்டுமே நடந்த கதை, யாருக்கும் தெரியாது. அனுமன் வந்து தன்னை அடையாளம் கண்டுக்கணுன்றதுக்காக இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த இந்த கதையை சொல்லி அனுப்புறாரு. கடைசியா கடையாழியும் கொடுத்து அனுப்புறாரு. இத சொன்ன உடனே சீதை வந்து இவர் ராமனால் அனுப்பப்பட்ட தூதுவர் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. சோ சீதைக்கும் ராமனுக்கும் நடந்த இந்த அன்பு பரிமாற்றம் அவங்க தனி கூடத்துல நடக்க காட்டுல இருக்கும்போதுதான் சாத்தியமே கண்டி, இதுவே சீதையும் ராமனும் அயோத்தியால இருந்தாங்கன்னா இதெல்லாம் நடக்க முடியுமாங்க? ராமர் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியுமா சீதை மடியில படுத்து? சொல்லுங்க. கண்டிப்பா முடியாதுங்க. மூணு அம்மாங்களை சமாளிக்கிறது பெரிய விஷயம், நாட்டு மக்களோட பிரச்சனையை சமாளிக்கிறது அதை விட பெரிய விஷயம். சோ ராமாயணத்திலே தனி குடித்தனத்துல சந்தோஷமா இருந்திருக்காரு ராமனும் சீதையும். இப்போ புருஷனும் பொண்டாட்டியும் அமைதியாவும் சந்தோஷமாவும் இருக்கணும்னா, குடும்பத்துல அமைதியும் நிம்மதியும் இருக்கணும்னா, நல்ல வாழ்வு, நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்வு வாழணும்னா.